பிரியா.
ஊருங்க?
பழனி.
பழனியில் எந்த ஏரியாங்க?
பழனியில் மார்க்கெட், காந்தி மார்க்கெட்.
சரி, என்ன தொந்தரவு ஸ்ரீ வேலப்ப நாயக்கர் சமாதிக்கு வந்திருக்கீங்க?
இது கேட்கறது.
சரி, என்ன ரீதிக்காக? கேட்டு வந்திருக்காங்க. ஆமாம். சரி, சரிங்க. ம். அம்மா, உன்னோட பிறந்தவங்க 2 பேர் யார் யாரும்மா?
கூட பிறந்தவங்க.
என்னம்மா? மொத்தம் உன்னோட சேர்த்து 3 கரு தரிச்சிருக்குமா. உன்னோட பெத்த தாய் இருந்தால் போய் கேட்டுக்கோங்க. உன்னோட மக்கள் 2 மக்கள் யார் யாரும்மா உன்னோட குழந்தைங்க?
குழந்தைங்க இருக்காங்க, பையன் ஒன்று, பொண்ணு ஒன்று.
சரி, இப்போ உன்னோட குடும்பம் சம்மந்தப்பட்ட 11 ஆண்டு காலம் வந்து போராட்டமாக இருக்குமா.
ம்.
5 இடத்துல குடியிருந்தம்மா, இருப்பிடம் மாறி மாறி வந்து உட்காந்துருக்கீங்கம்மா.
ம்.
உங்களோட பிறந்த இடம் வந்து வடமேற்குலேருந்து தென்கிழக்கு போய் உட்காந்துருக்கீங்கம்மா. உண்மையா பொய்யாம்மா?
ம்.
வேற என்ன கேட்கணுமா?
குடும்பத்தில் சண்டை நடந்துகிட்டே இருக்குது.
சரி,
இந்த பிரியிற ஒன்றா தான் இருக்கும், பிரியிற சூழ்நிலை இருக்குது, அடிக்கடி சண்டை வந்துட்டு.
இருக்கீங்க. சரி, அதை அமைதி பண்ணி கொடுத்துருவாங்கம்மா. சரிங்க. நாளைக்கு வந்துட்டு 15 நாளைக்கு ஒரு முறை 9 தடவை வரணும்மா. வரும்போது மந்திரிக்கை போட்டு கொண்டு வரணும். அரிசி நீங்கள் வராதுக்கு முன்னாடி அந்த ப்ளூ கலர் கார் முன்னாடி இருக்கீங்க, அதில் நம்பர் எழுதி போட்டிருப்பாங்க. அந்த நம்பர் முன்பதிவு பண்ணிட்டு நீங்கள் வரணும். அதாவது காலையில் 3 மணி, காலை நைட்டு 1 மணி ஒரு முதல் கணக்குங்க. ரெண்டாம் கால கணக்கு 3 மணிங்க, விடியற்காலை 3 மணி. அடுத்து மூன்றாம் காலம் வந்து காலையில் 8 மணிங்க. அடுத்து நான்காம் காலம் வந்து 10 மணிங்க. அடுத்து ஐந்தாம் காலம் வந்து சாயங்காலம் 3 மணிங்க. ஆறாம் காலம் வந்து சாயங்காலம் 7 மணிங்க. இந்த 6 காலம் இங்கே மந்திரிப்பாங்க, வாக்கு சொல்லுவாங்க, சமாதியில் பூஜை நடக்கும். இதில் அந்த நேரம் எழுதி போட்டிருக்காங்க, பூஜை நேரம் மட்டும் தான் எழுதி போட்டிருக்காங்க. அதுலேருந்து 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் இங்கே இருக்கணும்.
சரி.
முன்பதிவு பண்ணிட்டு வரணும். நீங்கள் நாளைக்கு வரணும். நீங்கள் வரீங்கன்னா இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர், உங்களோட ஊர், இத்தனை மணிக்கு வரணும், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணணும்.
ம்.
அல்லது நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுகிற மாதிரி இருந்தால் நீங்கள் 6 மணிக்குள்ளே ஃபோன் பண்ணி பதிவு பண்ணிவிட்டு அதுக்கு முன்னே வரணும். உங்களை சார்ந்தவங்களுக்கு, உங்களை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நீங்கள் வரணும். உங்களுக்கு அமைதி பண்ணி கொடுக்குறாங்க. எனக்கு பார்த்துட்டு நாளைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து உங்களை 15வது நாள் வர சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வந்துட்டு 15வது நாளைக்கு முதல் நாளுங்க. அதுலேருந்து 9 தடவை நீங்கள் வரணும். 15 நாளைக்கு ஒரு முறை, 15 நாளைக்கு ஒரு முறை 9 தடவை நீங்கள் வரணும்.
நாளைக்கு வந்துக்கிறேன்.
நாளைக்கு மந்திரிக்க போட்டு கொண்டு வரணும். அபிஷேகம் பண்றது. இப்போ இன்றைக்கி அபிஷேகம் பண்றது 2 செட்டு கொண்டு வந்துருக்கீங்களா? சரி, கொண்டு வந்திருந்தா நாளைக்கு 2 செட்டு மட்டும் கொண்டு வரணும். இன்னைக்கு கொண்டு வரல அப்படின்னா இன்னைக்கு சேர்த்து நாளைக்கு 4 செட்டு கொண்டு வரணும். வேகமாக வேலை பாருங்க. ஐயா, அதெல்லாம் அமைதியாயிருமா? எனக்கு பாட்டு வந்து சொல்லுங்க. இல்லையாம்மா? 11 ஆண்டுகள் வந்து பிரச்சனை போராட்டங்கள் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க, உண்மைங்களாம்மா?